பிரதம மந்திரி சூரிய கர் முப்தி பிஜ்லி யோஜனா, பிரதமரின் சூரிய வீடு இலவச மின்சார திட்டம் ஜனவரி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பிரதமர் அவர்களால் அறிவிக்கப்பட்டது. ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மத்திய பட்ஜெட்டில் இதற்கான அறிவிப்பு வெளியானது. பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பிரதமர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. இத்திட்டத்தின்படி வீடுகளின் மாடிகளில் சூரிய மின்தகடுகளை பொருத்தி அதன் மூலம் மாதந்தோறும் ஒரு கோடி குடும்பங்களுக்கு தலா முந்நூறு யூனிட் வரை இலவச மின்சாரம் வழங்கப்படுகிறது. இவ்வீடுகளில் உ- உபரியாக உள்ள மின்சாரத்தை மின் பகிர்மான நிறுவனங்களுக்கு விற்பனை செய்வது மூலம் அவர்கள் லாபம் ஈட்டலாம். ஆண்டுக்கு ரூபாய் பதினஞ்சாயிரம் முதல் பதினெட்டாயிரம் வரை வீடுகளில் மின்சாரம் சேமிக்கப்படுகிறது. இத்திட்டத்திற்கு ரூபாய் எழுபத்தைந்தாயிரம் கோடி முதலீடு செய்யப்பட்டுள்ளது. நேரடி பணப்பரிமாற்ற திட்டம், வரிச்சலுகை, மானியம், கடனளித்தல் போன்றவை இத்திட்டத்தின் சிறப்பம்சங்களாகும். நன்றி, வணக்கம்.